Jackie's birthday decoration.
எடோ ஓகேவா? தள்ளு.
ம் ஒட்டு, அப்படியே ஒட்டு.
ஓகேவா?
ஆ.
பலூன் ஊத்துறேன்.
ஊது ஊது.
ஆஹா, நல்லா ஓட்டாத.
ஆ, இறக்கணும். அவ ஒட்டிட்டாளா? இன்னும் கொஞ்சம் இறக்கி ஒட்டணும்.
எதை?
அந்த ரைட் சைடில் உள்ளதை.
இரு இரு, இதையா?
ம், இறக்கி விட்டு கொஞ்சம் இறக்கு.
ஓகே, ஓகேவா?
ஆ. ஆ.
ஆ, ஓகே.
இன்னும் கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் இறக்கணும். தள்ளு, பெருசா தள்ளு.
ஓகேவா?
ஆ, அப்படியே ஒட்டு.
ஆ.
ஆ, ஓகே. மேலே வச்சுக்கோ. அவனுக்கு பலூன் பிடிக்காது. கடி கடிச்சிருவான்.
தங்காப்பிள்ள.
கடிச்சிருவான். பலூனை மேலே வச்சு ஊதுங்க.
Red colour, red colour, red colour.
Balloon.
குட்ரா. எனக்கு பலூன் பிடிக்காது. பலூன்
மேலே வச்சு ஊதுங்க.
அங்கே பாரு, இந்த அளவு வச்சுக்கோ.
இங்கே அளவு ரொம்ப பெருசா ஊதாத.
இவ்வளோ பெருசு வேணாம். அப்பா.
என் போன் எடுத்து வா.
பலூன் ஊதுறாளாமா? இப்ப அவன் புடிச்சு கடிக்க போறான்.
என்ன காமிக்கிறது?
ஆ, இதை மறைச்சிக்க, அப்புறம் நல்லா காட்டணும்.
அவர் காமிக்கிறாங்க தெரியுமா?
சிட்டுவுல.
இந்தா.
இந்தா, இந்தா, அப்பா, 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 அப்பா.
அங்க அப்பா வீடியோ கால் பேசுறாராம்.
அங்க அப்பா பாரு.
சிட்டு, அங்க அப்பா வீடியோ கால் பேசுறாரு.
அப்பா.
வீடியோ கால் பேசுறாராம். அங்க போ. ஏய், காட்டுறா அவன்கிட்ட.
அப்பாடா.
ஃப்ரண்ட் கேமரா வச்சு காட்டுறா. ஃப்ரண்ட் கேமரா வச்சு காட்டு.
ஆ.
லூசு பயலே.
அங்க காட்டு, அவனை காட்டு.
ஓ.
தங்கம்.
லூசு, அவன்கிட்ட போய் காட்டு.
குளிச்சுட்டேன், குளிச்சுட்டேன்.
பலூன்.
இந்தா இந்தா.
குளிச்சுட்டானா? ம்.
ஸ்டிக்கர் இது பண்ணு. இங்க ஒட்டவா?
ம் ம்.
ஆ?
எனக்கு பிடிச்ச கலர், எனக்கு பிடிச்ச கலர்.
பைத்தியம் போல இருக்குன்னு நினைக்கிறேன்.
சிட்டுமணி, நீ என்ன? இங்கே உன் பேர என்னோட கையில.
இந்தா.
ஹலோ.
விடு, அவன்கிட்ட விடு.
போச்சு, அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான்.
போச்சு. ஏன் அவன்கிட்ட கூட அவன் என்ன பண்றான்னு பாப்போம். விடு காய், உடச்சிட்டு போறான் ஒரு பலூன் அவனுக்கு தானே.
இந்தா.
நான் போய் ட்ரெஸ் மாத்தி.
இந்தா.
ஹலோ.
இந்தா.
மழை பெய்யுது. ஒட்டு.
எங்க இது?
கேட்க ஆகல.
ஏய், பலூன் கடிக்கும். ஏய், பலூன் கடிக்க போறாங்க, பலூன். ஏய், போச்சு போச்சு.
விடுங்க, வாங்க.
டேய்,
இதுதான் சிட்டுவோட கேக்.
மூன்று பலூன் இல்லையா?
அதான் கேட்டாங்க இல்லைன்னு சொன்னேன்.
அப்ப நீ இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கணும்.
இங்க பாருங்க இவனை.
சிட்டு போ, உனக்கு தான். வெயிட் பண்ண. அந்த குஷி வந்துச்சடி, குஷி வந்துச்சா தங்கப்பிள்ளைக்கு குஷி வந்துச்சடி.
அந்த ஒரு பலூன் கொடுக்கவா?
கூட அண்ணன் பாரு, அண்ணன் பலூன் கொடுக்குறான் பாரு, வாங்கிக்கோ. வருமா அழகா? வீடியோக்கு டூ தெரியுதா? போர்டில் போட்டா தெரியும்.
அதானே டூ தெரியுதா? நானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
இப்படி வந்து இப்படி போகணும். பலூன் இருக்குமா?
இப்படி ஒட்டி அப்படிதாண்டி ஒட்டணும்.
ஆமாண்டி.
ம் ஏன் இப்படி வந்துச்சுன்னா இப்படி ஒட்டணும். டூ.
மே ஒட்டி ஒட்டு
இங்க பா இங்க பாருங்களே என்ன அட்டகாசம் பண்றானு.
ஒட்டி ஒட்டு. ஏன்
யோ, பெருசாவே ஒட்டு, பிரச்சனை இல்லை.
கலடுதுடி.
நான் சொன்னேன், அப்படி புடுங்க, அப்படி புடுங்க கூடாது, உடைஞ்சு போயிடும். இல்லைன்னா ரெண்டு ஒண்ணா ஒட்டி விட்டுருவோமா?
லெவனா போயிடும் பைத்தியம். அறிவாளி மாதிரி பண்ணக்கூடாது.
அறிவு மாதிரி பண்ணக்கூடாது.
ஐயோ வந்துருச்சு. சிட்டுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறோம். அதுக்கான டெக்கரேஷன் பார்த்துட்டு இருக்கோம் நாங்க. என்னடி இது பேரு டூவா? பின்னாடி வா, தள்ளுவேன், தள்ளு, கொஞ்சம் தள்ளு. எங்கடி? ஏ இங்க வந்து பாரு, தயவு செய்து இந்த பக்கம் வந்து பாரு.
ஏ டூவே வரலடி.
காயோ இங்கிட்டு வந்து பாரு.
ஏ இதே குடு, இதே குடு.
ஐயோ அது விழுந்துருச்சு கீழே. போச்சு, உடைக்க போறான் அவன்.
ஏய் விட்றிடா, ரவுண்டா விட்டுடி.
போச்சு, போச்சு.
போடு போடு.
அவனுக்கு குஷி தாங்கல.
சும்மா ஒட்டி ஒரு இருக்கேன்.
கொடுமா.
தண்ணி
ஏய் எப்படி இருக்கு?
புள்ள மேல ஏன் கால்
ஆ ஜாக்கி மேல போட்டியோன்னு நினைச்சேன்.
அந்த இதை எடு.
ஒட்டினேன். சரி ஒட்டடி அப்படியே.
ஓகே ஒட்டுங்க.
இதுல ஒட்டு, பின்னாடி பெருசா.
Birthday celebration of Jackie.
Jackie குடு.
Decoration பண்றோமா? உனக்கு தான் தங்கம். ஒட்ட முடியல, ரொம்ப நேரமா ஒட்டி பார்க்குறோம், ஒட்ட முடியல.
ட்ரை பண்றோம், ஓகேவா? நம்ம ட்ரை பண்ணா முடியும். முடிச்சிருவாங்க இவங்க. இவங்க வந்து இப்படி
நீங்க இப்படி பேசாதீங்க. என்ன பேசுறீங்க?
ஏய், கேக் வெட்டுவோமா இல்லையா? கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களே.
டெக்கரேஷனே ரொம்ப நேரமா போய்கிட்டு இருக்குப்பா.
டேய் கதிர்
நாங்க ஒரு
முடியல.
ஓகே,
செவன் தேர்ட்டிக்கு வெட்டிடுவோம்னு நினைக்கிறேன் நம்ம.
ஒரு பத்தரைக்கு வெட்டுவீங்களாங்க? என்னங்க நீங்க? ஓகே.
What a pretty.
ஈரமா இருக்குடி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. டேய் சிட்டு, வாடா, இந்த பலூன் எடுத்துக்கடா. இந்த பலூன் வேண்டாம்டா.
ஏ வந்துட்டாப்பா.
இங்க இதுல ஒட்டு.
இந்த இந்த பலூன் எடுத்துக்க. உனக்கு தான் இந்த பலூன்.
இந்தா வச்சுக்கோ. கஷ்டமா கொடுத்துருக்கா.
குடு குடு, அதை கூட அவன் விளையாண்டு போறான்.
இந்தா ஜாக்கி.
இங்க பாரு.
இப்போ வளர்க்கணும் அப்படிங்களோ?
இங்க பாருங்க, பலூனை வச்சு என்ன பண்றான்னு.
ஒட்டவே இல்லடி செவத்துல.
அப்படியெல்லாம் வளைச்சு ஒட்டாது.
ஐயோ கடவுளே, எல்லாம் உடைச்சிட்டு போக போகுது லாவண்யா.
லாஸ்ட் டைம் எப்படி ஒட்டணும்? போன பர்த்டேக்கு சூப்பரா ஒட்டிருந்தோம் நாங்க.
சும்மா ஏய் லூசு, இப்படிதான் வெட்டணும் ஃபுல்.
செலோ டேப் அது.
சும்மா இப்படிதான் ஒட்டணுமே.
ஏய், போன வாட்டி ஒன் போட்டோம், ஒன் போட்டோம்,
எப்போ நீங்க செவத்தை ஆரம்பிக்கிறீங்க?
போன பர்த்டேக்கு ஒன்னுன்னு போட்டிருந்தோம், நல்லா இருந்துச்சு.
ஒன் போட்டோம். ம்
இப்போ வந்து ஒட்ட மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
ஏன்னா செவர் ஈரமா இருக்கு. லாவண்யா, நீங்க ட்ரை பண்ண ஒண்ணும் நடக்க போகுது இல்ல, வந்துருங்க. எப்படி உள்ளதான் போகுது.
ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம் தெரியுமா? இவளுக வந்துட்டு இந்த டேப் வந்து ஒவ்வொரு இதை ஒவ்வொரு பக்கம் ஒட்டியிருக்காளுக. இது ரெண்டும் ஒட்டுதான், இது ரெண்டும் ஒட்டினா நிக்குது, இது ரெண்டையும் ஒட்ட முடியல.
That's all, leave it. ஓகேயா, விட்டுருங்க, அதோட முடிச்சிடலாம், விடுங்க. ஏய் வந்து தொலைங்க.
இருக்கட்டும், போதும். கேக்க கொண்டு வா, வேணாம் அவன்கிட்ட கூட அவன் விளையாடட்டும்.
இப்பதான் ஒரு ஃபோன் ஜாக்கிந்தா.
சரி, இப்போ வந்து கேக் இது வந்ததுக்கு அப்புறம் அங்கிட்டு என்னடி காட்டுற?
இல்லி
ஐயோ, கேக் நான் பார்க்கவே மாட்டேன். இங்கிட்டு வா.
அங்க பாரு, கீழே விழுந்துடுச்சு.
செகண்ட் பர்த்டே சிட்டு கேக்கு வந்துச்சு. நோடி
எல்லாரையும் நான் இருந்துரு.
நோடி தங்கம், உனக்கு பாதி, அண்ணே அக்காவுக்கெல்லாம் பாதி.
யாரு கத்தி
Happy birthday.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா உங்க வாழ்க்கையிலயும் ஒரு சார்லி வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்.
எப்படி இருக்கும்?
உனக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும் சார்லி? சார்லி, இதுக்கு முன்னாடி எப்பயாவது நீ ஸ்னோ பார்த்துருக்கியா?